ஒரு தோட்டத்துலேயாகட்டும், ஒரு வீட்லேயாகட்டும், வீட்டுக்கு பக்கத்தில் அல்லது தோட்டத்தில் வாயு மூலையில் கிணறு இருக்குது. இது நம்ம இடத்துக்கு பக்கத்தில் நம்மளதல்ல, இன்னொருத்தரோட கிணறு அல்லது இன்னொருத்தரோட ஒரு பொதுவான ஒரு குழி, பெரிய குழி, அதாவது தண்ணி தொட்டின்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம இடத்துக்கு நம்ம வீட்டுக்கு வாயு மூலையில் இல்லை குளம் இருந்தாலும் சரி, இது எல்லாமே மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுக்கும். என்ன பாதிப்புகளை கொடுக்கும் குறிப்பாக அப்படின்னா, துர்மரணங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அது நம்ம குடும்பத்திலேயா இருக்கலாம், இல்லை நம்ம வீட்டில் வேலைக்கு இருக்கிறவங்களா இருக்கலாம், நம்ம தோட்டத்தில் இருக்கிறவங்களா இருக்கலாம். யாரோ ஒருத்தர் துர்மரணம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இது தயவு செய்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அது என்ன நடக்குங்கிறது உங்களுக்கே தெரிய வரும். அது யாரோ கிணறு, குளம் நம்மளதில்லை அப்படின்னு நினச்சி தேவையில்லாமல் எந்த ஒரு உயிரையும் பலி கொடுக்க வேண்டாம். அது என்னங்கிறத பார்த்து சரி செய்து கொள்வது மிக மிக நல்லது.